வணக்கம். கும்பராசிக்காரங்களுக்கு ஜூலை மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். கும்பராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது பதினொன்றாவது ராசி, லாபஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, மூத்த சகோதர சகோதரிகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான். உங்கள் ராசிக்கு கிரக அமைப்புகள் வந்து எப்படி இருக்குதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஜூலை மாதத்தில் வந்து எந்தெந்த கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஜூலை மாத கிரக பெயர்ச்சிகள்னு பார்க்கும்போது ஜூலை பதினேழாம் தேதி சூரிய பகவான் வந்து கடக ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். ஜூலை இருபத்தாறாம் தேதி சுக்கிர பகவான் மிதுன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். ஜூலை இருபத்தொன்பதாம் தேதி செவ்வாய் பகவான் வந்து கன்னி ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். இதை ஜூலை மாத கிரக பெயர்ச்சிகள். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானை பற்றி சில முக்கியமான விஷயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. தொழில்காரகன் சொல்லக்கூடியவர் தான் வந்து சனி பகவான். ஏன்னா காலபுருஷனுக்கு காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பத்தாம் அதிபதியாக அவர் வர்றதுனால அவருக்கு தொழில்காரகன் அப்படிங்கிற ஒரு பட்டம் வந்து வழங்கப்பட்டிருக்கு. சனி பகவான் தான் வந்து ஒரு நீதிமான் வந்து சொல்லக்கூடிய ஒரு கிரகம். ஈஸ்வர பட்டம் பெற்றவர் அவர் தான். ஏன்னா கர்மகாரகன் அப்படிங்கிற ஒரு பட்டம் வந்து அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. நீங்கள் போன ஜென்மத்தில் என்ன பாவ புண்ணியங்கள் வந்து செஞ்சுட்டு வந்திருக்கிறீங்களோ அதுக்குண்டான நன்மையான பலனையும் தீமையான பலனையும் கொஞ்சம் கூட பாரபட்சம் பார்க்காம கொடுக்கக்கூடியவர் யார் அப்படின்னா இந்த சனி பகவான் தான். மந்தகாரகன் அப்படிங்கிற ஒரு குணம் வந்து இருக்குது. எந்த ராசி கூட எந்த கிரகத்துக்கூட சனி பகவான் இணைகிறாரோ அந்த கிரகத்துக்கு வந்து மந்தத்தன்மை ஏற்பட்டுரும். இப்போ உதாரணத்துக்கு ஏழாம் ஏழாம் அதிபதி கூட சனி பகவான் இணைஞ்சார் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் திருமணத்தை வந்து லேட் பண்ணிடுவார். முப்பது முப்பத்தஞ்சு வயசு பக்கம் தான் திருமணத்தை கொடுப்பார். அதே ஐந்தாம் அதிபதி கூட சனி பகவான் இணைஞ்சார்னா அந்த குழந்தை பிறப்பை வந்து முடிஞ்ச வரைக்கும் தடை பண்ணிடுவார். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து தாமதப்படுத்துவார், மந்தப்படுத்துவார். சனி பகவான் வந்து சுபகிரகங்களுடைய சேர்க்கை பெற்று சுபகிரகங்களுடைய பார்வை பெற்று ஸ்தான பலத்தோட பலமாக இருந்தார்னா அவங்களுக்கு உடம்புல வந்து எந்த ஒரு நோய் நொடிகளும் ஏற்படாது, எந்த ஒரு ஊனம் வந்து இருக்காது கடைசி வரைக்குமே. வழிபாடுன்னு பார்க்கும்போது காவல் தெய்வங்களை வந்து வழிபாடு பண்ணுறது வந்து ரொம்ப சிறப்பு. கருப்புராயர், முனீஸ்வரர், கால பைரவர், ஆஞ்சநேயர் வழிபாடு இது எல்லாமே வந்து சனி பகவானுக்கு வந்து ரொம்ப உகந்த தெய்வங்கள். அவங்கள வழிபாடு பண்ணுறது வந்து சனி பகவானுக்கு வந்து ஒரு உகந்த பரிகாரமாக இருக்கும். ஜூலை மாத கிரக அமைப்புகள் வந்து எப்படி இருக்குது கும்பராசிக்காரங்களுக்கு அப்படின்னா, ஜென்ம ராசிக்குள்ளே வந்து ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். ஆல்ரெடி ஜென்ம ராசியில் சனி பகவான் இருந்து வெளியே போனது ஒரு நல்ல அமைப்பு. ஆனால் ராகு பகவான் இன்னொரு பாவ கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வந்துட்டார். இது வந்து ஒரு மைனஸான அமைப்பு தான்.
ஏன்னா கிட்டத்தட்ட வந்து சனியை போலவே பலன் வந்து ராகு கொடுப்பார். சனியை போல் ராகு பகவான் பலன் கொடுப்பார், செவ்வாயை போல் கேது பகவான் பலன் கொடுப்பார் அப்படிங்கிறது ஒரு ஜோதிட விதி உண்டு. அதன் அடிப்படையில் சனியை போலவே ராகும் பலன் கொடுப்பார். ஆனால் என்ன அப்படின்னா உங்கள் ஜென்ம ராசிக்கு வந்து குருவுடைய பார்வை விழுகிறது வந்து ஒரு நல்ல அமைப்புன்னே வந்து சொல்லலாம். ஏன்னா மே மாத கிரக பயிற்சியில் குரு பகவான் வந்து மிதுன ராசிக்கு போய் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக வந்து ஜென்ம ராசியை வந்து பார்க்குறார். ஜென்ம ராசியை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறது உண்மையிலேயே ஒரு நல்ல அமைப்பு தான். ஏன்னா உடல் ஆரோக்கிய விஷயங்கள் வந்து நல்லாயிருக்கும். நோய் தொந்தரவுகள் இருந்ததுன்னா அது எல்லாமே வந்து ரெடியாகும். மனசுக்குள்ளே வந்து எந்த ஒரு குழப்பமோ தடுமாற்றமோ வந்து ஏற்படாது. மனசு வந்து அமைதியாக இருக்கும். தெளிவாக முடிவெடுப்பீங்க. ராகு பகவான் கொடுக்கக்கூடிய நெகட்டிவான பலன்கள் வந்து பெரிய அளவில் வந்து உங்களை பாதிக்காது. வந்து அவரே வந்து உங்கள் ராசிக்கு வந்து தனாதிபதி லாபாதிபதி. அவர் வந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அமர்ந்து உங்கள் ஜென்ம ராசி பார்க்குறது வந்து தன வரவுகளில் வந்து எந்த ஒரு தடைகளும் ஏற்படாது. தன லாபங்கள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. எப்பவுமே வந்து தனாதிபதி லாபாதிபதி வந்து ஜென்ம ராசி பார்க்கறது வந்து சிறப்பு. அதில் எந்த ஒரு மைனஸான அமைப்பும் கிடையாது. தன லாபங்கள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. சுகாதிபதி பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் நான்காம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது வந்து சிறப்பு. அப்போ நான்காம் இட விஷயங்கள் ஒன்பதாம் இட விஷயங்களில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். நான்காம் இடம் அப்படிங்கிறது வண்டி வாகனங்களை குறிக்கிறது, தாயாரை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், சுக மேன்மையை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்போ வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து உங்களுக்கு ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். தாயாருடைய உடல் ஆரோக்கிய விஷயம் சிறப்பாகவே இருக்கும். கல்வி சார்ந்த விஷயத்துலேயும் நல்ல பலன்கள் நடக்கும். ஏன்னா நான்காம் அதிபதி நான்காம் வீட்டிலேயே பலம் பெற்றிருக்கிறதுனால படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாமே வந்து நல்ல ஒரு கல்வி அறிவு ஏற்படும். படிக்கக்கூடிய இடத்துல ஆசிரியர்கிட்ட வந்து ஒரு நல்ல பேர் வந்து வாங்கி கொடுக்கும். உங்கள் ராசிக்கு மூன்றாம் அதிபதி பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது பகவான் கூட இணைகிறார். அப்படிங்கும்போது மூன்றாம் இடங்கிறது மனோதைரியத்தை வந்து குறிக்கிறது, பத்தாம் இடங்கிறது தொழில் சார்ந்த விஷயங்களை குறிக்கிறது. அப்படிங்கும்போது அது சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்ல பலன்கள் வந்து இருக்காது. ஏன்னா இந்த மாதத்தில் வந்து கொஞ்சம் மனோதைரியம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா மூன்றாம் அதிபதி போய் ஏழில் கேது கூட இணையும் போது மனசுக்குள்ளே ஏதாவது இனம் புரியாத தேவையில்லாத விஷயத்தை நினச்சி கவலைப்பட்டுட்ருப்பீங்க. ஒரு மனோதைரியம் வந்து கம்மியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவரே பத்தாம் அதிபதியாக இருக்கிறதுனால வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து ஏதாவது ஒரு தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து கொடுப்பாங்க. வேலை செய்கிற இடத்துல மேல் அதிகாரிகிட்ட வந்து ஏதாவது ஒரு சின்ன மனஸ்தாபங்கள் வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிற சுக்கிர பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து பத்தாம் வீட்டை பார்க்கறதுனால தொழிலில் வந்து பெரிய அளவில் வந்து பாதிப்புகளை வந்து கொடுக்காது. செவ்வாய் பகவான் வந்து கேது கூட இணைகிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது சின்ன சிக்கல்களை கொடுத்தாலுமே சுக்கிரன் வந்து பத்தாம் வீட்டை பார்க்கறதுனால பெரிய அளவில் வந்து பாதிப்புகள் வந்து இருக்காது. கும்பராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ஒரு ஐம்பது அறுபது சதவீத கிரக அமைப்புகள் வந்து நல்ல சாதகமாக இருக்கிறதுனால மேக்சிமம் உங்களுக்கு நல்ல பலன்கள் அதிகமாக நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான மீன ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம். இப்போ நீங்கள் ஜூலை மாத ராசி பலன்களை வந்து பார்த்துருப்பீங்க. ராசி பலன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஒரு நாற்பது ஐம்பது சதவீத பலன்களை தான் வந்து அது கொடுக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் லக்னம் வந்து என்ன இருக்குது, என்ன லக்னம், என்ன லக்னாதிபதி எப்படி இருக்கிறாரு, என்ன தசாப்திகள் வந்து நடக்குது, இதையெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து நம்ம முழுமையாக வந்து ஒரு தனி மனித ஜாதகத்துக்கு வந்து பலன்களை வந்து முடிவு செய்ய முடியும். அதாவது துலா ராசிக்கு வந்து இப்போ கோச்சார குருவுடைய பார்வை வந்து விழுகுது. இப்போ ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது வந்து சிறப்புன்னு வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அது இல்லாமல் இப்போ குருவுடைய பார்வை, ஏன்னா மிதுன ராசி குரு போய் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக வந்து துலா ராசியை வந்து பார்ப்பார். துலா ராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்குன்னு வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனால் அவருக்கு லக்ன ரீதியாக வந்து தசாவுத்திகள் வந்து சரியில்லை. ஆறாம் இடத்துலையோ இல்லை எட்டாம் இடத்துலையோ பன்னிரெண்டாம் இடத்துலையோ வந்து கிரகங்கள் அமர்ந்து தசாபுத்திகள் நடக்கும்போது என்னதான் வந்து ராசி ரீதியாக வந்து நல்ல இடத்துல கிரகங்கள் வந்து அமர்ந்திருந்தாலுமே வந்து அவங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து அவ்வளோக்கா வந்து நடக்காது. இது உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தை பார்க்கும்போது தெரியும். ஏன்னா ஆறாம் இடத்துல இருந்தது அப்படின்னா ஏதாவது தற்காலிகமான ஒரு நோயோ இல்லை கடனோ வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதுக்கப்புறம் வந்து எட்டாம் இடத்துல இருந்ததுன்னா எதிர்பாராத ஏதாவது விபத்துகள் நடக்கிறது, அவமானங்கள் நடக்கிறது, நான் அப்புறம் தேவையில்லாத விஷயத்தில் போய் சிக்கிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே வந்து கொடுக்கும். பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு விரய செலவுகளை வந்து கொடுக்கும். பாவ கிரகமாக இருந்ததுன்னா அசுப விரய செலவுகள், மருத்துவ செலவுகள் கொடுக்கும். இல்லை யார்கிட்டையாவது பணத்தை நம்பி ஏமாந்து கொடுத்துருவோம், அந்த பணம் வராமல் போகிறது, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே வந்து கொடுக்கும். இதே சுபகிரகம் வந்துன்னா சுப விரய செலவுகள் வந்து ஏற்படும். குழந்தைகளுக்கு ஏதாவது திருமணம் முடிச்சுக்கிறது, நல்ல விஷயத்துக்காக அந்த பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு சுப விஷயங்களை வந்து அது கொடுக்கும். அதாவது உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் லக்ன ரீதியாக வந்து என்ன கிரகங்கள் வந்து எப்படி இருக்குது, லக்னாதிபதி வந்து பலமாக இருக்கிறாரா, ராசிங்கிறது உங்களுடைய மனசு, லக்னம்ங்கிறது உங்களுடைய உயிர், இது ரெண்டும் கலந்து தான் வந்து பலன்களை வந்து கொடுக்கும். வெறும் ராசி மட்டும் வச்சு நம்ம வந்து பலன்களை வந்து முடிவு பண்ண முடியாது. நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணிட்டு நான் வந்து கும்பராசிங்க, நான் நான் சிம்ம ராசி, நான் கடக ராசி, எங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு மொட்டையாக கேட்டோம்னா நம்ம பதில் சொல்ல முடியாது. உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் இப்போ உங்களுக்கு ராசி ரீதியாக வந்து நல்ல பலன்கள் நடக்குது அப்படின்னா, லக்ன ரீதியாக வந்து நல்ல தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அருமையான பலன்கள் வந்து நடக்கும். நீங்கள் நினச்ச விஷயம் வந்து உங்களுக்கு நல்ல முறையில் வந்து நடக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை.
ஸோ அதனால தான் வந்து உங்களுடைய ஜாதகத்தை வந்து கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கிறது வந்து நல்லது. ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு டைமாவது உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கிறது நல்லது. என்ன தசாபுத்திகள் நடக்குது, ஏதாவது முயற்சிகள் எடுக்கலாமா, அது வெற்றி அடையுமா. இப்போ புதுசாக தொழில் தொடங்குகிறோம், நம்ம வந்து ஜாதகத்தை ஒரு டைம் வந்து அனலைஸ் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. என்ன தசாபுத்திகள் போகுது, கோச்சார ரீதியாக வந்து கிரக அமைப்புகள் வந்து கோச்சாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக அந்த ராகு கேதுக்கள், குருவுடைய நகர்வு, சனி பகவானுடைய சஞ்சாரம், இதெல்லாமே வந்து நல்ல ஃபேவராக வருதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. என்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து என்ன லக்ன ரீதியாக வந்து என்ன கிரகங்கள் வந்து எந்தெந்த இடத்துலேருந்து தசாபுத்திகள் நடத்துது, உங்களுக்கு யோகமான பலன்கள் நடக்குமா இல்லை அவயோகமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடந்துட்டு இருக்குதா அப்படிங்கிறத தெளிவாக வந்து என்னால் உங்கள் ஜாதகத்தை வச்சு சொல்ல முடியும். விருப்பம் இருக்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.